எல்லாமே சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு.
என்ன வெயில் அண்ணே, ஒரு பண்ணு கொடுண்ணே.
தாரேன் தாரேன். என்னடா எங்கே இருந்தா ஆளே காணா?
வியாபாரத்துக்கு போயிட்டேனே.
வியாபாரத்துக்கு போயிட்டியா?
ஆமாண்ணே.
என்ன வியாபாரம்?
அண்ணே ஊருக்குள்ள இந்த வியாபாரம் செட் ஆகலண்ணே, அதனால குஞ்சு வியாபாரம் பார்க்க போயிட்டேன்.
ஆ ஆ குஞ்சு வியாபாரமா?
ஆ அண்ணே கோழி குஞ்சு வியாபாரண்ணே.
குஞ்செல்லாம் இப்போ வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? அப்படி விளக்கமா சொல்றா வெங்காயம்.
ஆமாம்.
சரி, நம்மளுக்கு ஒரு நாலு குஞ்சை கொடு.
ஆ சரிண்ணே.
நமக்கு எதுக்கு கோழி குஞ்செல்லாம்?
ஆ
ஆ
ஒரு கோழி குஞ்சு வச்சே சமாளிக்க முடியல, நாலு குஞ்சை வாங்கிட்டு கடன் ஆறி போறதுக்கா?
ஏ அப்பப்போ கழுவி விட்டுற வேண்டியண்ணே, இவளுக்கு வேலை இல்லை வாயா.
ஆ
நின்னுங்க, இன்னைக்கு கடை லீவ் விட்டுடலாம்.
ஆ ஷே,
ம்.
ஏண்ணே அத்தா சரி கடையை லீவ் விட சொல்கிறாவோ? ஆ
இவன் ஒருத்தன் விவரம் புரியாம.
அண்ணே குஞ்சு நல்லா பார்த்துக்கண்ணே. பார்த்துக்கலாண்ணே.
என்னடா கலர் கலரா இருக்கு அழகா.
அண்ணே இதெல்லாம் மற்ற மாதிரி இல்லை, முட்டையிலேருந்து வரும்போது கலர் கலராக வரும்.
ஆ ஆ முட்டைக்குல இருந்து வரும்போதேவா?
ஆ ஆ அதானே.
அப்ப இயற்கையாவே கலர் கலரா இருக்கா?
ஆமாண்ணே, குறைக்கெல்லாம் முடியாதுண்ணே, நாலு முப்பது ரூபா தான்.
வேலையை கொஞ்சம் அனுசரிச்சு சொல்றா, பார்த்து சொல்றா.
அண்ணே
முப்பது.
பாப்பா அதான் அப்புறம் கொடுக்கலாம், முதல்ல இந்த குஞ்சை விலையை பேசி முடிச்சு விட்டு போ.
கடைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பால் கொண்டு வந்துருக்கண்ணே. ஆ துறவு பார்ப்போம்.
நாலு குஞ்சு இருபத்தஞ்சு ரூபாய் கேட்குறேன், அவன் முப்பது ரூபா சொல்றான்டா.
அண்ணே நல்லா இருக்குது, வாங்கிக்கிங்கண்ணே.
என்னடா டேய், நான் கேட்குற விலைக்கு தர மாட்டேங்கிறேன், அவன் சொன்னதே சொல்கிறேன்.
டேய் ஆ டேய் எங்கள் அண்ணன் தான் ஆசைப்படுறல, குடண்டா.
அதெல்லாம் முடியாது, ஒரே ரேட்டு முப்பது ரூபா தான், குறைச்செல்லாம் கொடுக்க முடியாது. வேணும்னா வாங்க சொன்னேன்.
டேய் எங்கள் அண்ணனுக்கு
கேட்டு சொல்றா.
ஆ
பிடிக்குதோ இல்லையோ, எங்கள் அண்ணன் பொண்டாட்டிக்கு நல்லா பிடிக்கும், நாலு குஞ்சு சொல்லி கொடுத்துட்டு
ஆ
யாருக்கு பிடிச்சாலும் என்னால் குறைச்சி கொடுக்க
போ.
டேய் கூடுறாங்கிற சொன்ன
முடியாது. அண்ணே கை வைக்க சொன்னா கையெடுக்க.
கொஞ்சம் கூடண்டா.
பிடிவாதம் பண்ணிக்கிட்டு எங்க
விடு
பாலு, ஐயோ பாலியா பாலு. அண்ணே இது வெள்ளை குஞ்சுனே, கலர் பூசிட்டு உன்னை ஏமாத்த பாக்குறானே இவன்.
ஐயோ என் குஞ்செல்லாம் நனைஞ்சு போச்சு, என் குஞ்செல்லாம் நனைஞ்சு போச்சு.
ராடுக்கார பையல என்ன சொன்ன? இந்த குஞ்சு மத்த குஞ்சு மாதிரி இல்லனே, முட்டைக்குல இருந்து வரும்போதே கலர் கலரா வரும். அண்ணி ஒரு தடவை பார்த்தா என் குஞ்சை பிடிச்சி போகும்னு சொன்னா இல்ல? ஏண்டா ராடுக்கார பையல, இனிமே சொல்லுவியா? இனிமே பொய் சொல்லுவியா? இனிமே பொய் சொல்லுவியா? ஒரு கோழி குஞ்சு வியாபாரத்துல எவ்வளவு பொய் சொல்றா பாருங்களேன்.
அப்படியே தூக்கி போட்டு தூக்கி போட்டு.
இந்த பாடுறா, எங்கடா எங்கடா கலரு, எங்க கலரு? பித்தலாட்ட கரப்பைய இந்த பக்கம் வா பேசிக்கிறேன்.
அண்ணே என் அஞ்சு லிட்டர் பால் போச்சுனே.
டேய் பால் போச்சு, மரியாதை கட்டு போகும். அயோக்கிய பயிலு.
ஆ என் குஞ்செல்லாம் பறந்தாலும் பரவாயில்ல, இனிமே நான் இந்த ஊர் பக்கம் வரமாட்டேன், போங்கடா.
டேய் உன் கோழி குஞ்செல்லாம் பறக்குதுடா.
டிக்கெட் ஏப்பா எல்லாம் சீட்டு வாங்கிக்கோ.
தோகமலை ஒன்று கொடுங்க.
ஆ தோகமலையா?
ஆமாண்ணே.
ம் இந்தா. ஆ ஆ இந்தாப்பா. ஆ டிக்கெட் டிக்கெட்.
கண்டக்டர் கொட்டப்பட்டிக்கு ஒரு டிக்கெட் கொடு.
ஆ என்னது?
கொட்டப்பட்டிக்கு ஒரு டிக்கெட் கொடு.
கொட்டப்பட்டியில் வண்டி நிற்காது, பக்கத்து ஊர் கலிங்கப்பட்டியில் தான் வண்டி நிற்கும்.
ஆ ஏன் கொட்டப்பட்டியில நிக்காது?
யோ அங்க ஸ்டாப்பிங் கிடையாதுயா.
கலிங்கப்பட்டி போற வழியில தானே கொட்டப்பட்டி இருக்குது, அப்புறம் ஏன் நிக்காது?
ஆமா யோ இந்த வண்டி பாயிண்ட் டு பாயிண்ட்யா, கொட்டப்பட்டி ஸ்டாப்பிங் கிடையாது, வண்டி நிக்காதியா.
சரி கலிங்கப்பட்டிக்கு ஒரு டிக்கெட் கொடு.
அப்படி வா வலிக்கு.
உன் வழிக்கே வரேன்.
ஆ ம் இந்தா.
சில்ற சில்ற.
ஏய், என்ன பார்த்து சில்ட்ரன் சொல்றாயா? யார பார்த்தா சில்ட்ரன் சொல்ற? ஆ,
யோ, கொடுத்த காசுக்கு சில்லறை கேட்டியா?
அப்பாடி, நான் என்னமோ ஏதோ பயந்து போயிட்டியா. இந்தாயா நவரியா, நாலு பேர் நிக்கிற இடத்துல ஒரு ஆள் மொத்தமா நின்னுக்கிட்டு
ஆமா, இவர் தான் எங்க வீட்டுக்கு அரிசி வாங்கி போறாரு.
என்னதே?
யோ போயா, யோ போ போயா.
சரியா போறமியா, நீ போயா.
கொட்டப்பட்டியில வண்டி நிக்காது நான் சொல்றேன், அங்க நிப்பாட்டுறேன் எப்படின்னு பாருடி மாப்பிள.
Ticket ticket ticket.
ம் ம் நம்ம ஊர் வந்துடுச்சு. இந்த பஸ் எப்படி நிப்பாட்டுன்னு பாருடி. டேய், வண்டியில பிரேக் இல்லையாமாடா?
வண்டியில பிரேக் எனக்கு என்ன, என் தூக்கத்தை கெடுக்கிற?
டேய், வண்டியில பிரேக் இல்லையாடா?
பிரேக் இல்லையா? வண்டியில பிரேக் இல்லையா?
வண்டியில பிரேக் இல்ல, வண்டியில பிரேக் இல்ல, வண்டியில பிரேக் இல்ல, வண்டியில பிரேக் இல்ல,
வண்டியில பிரேக் இல்லையா?
என்னடா பிரச்சனைங்க?
வண்டியில பிரேக் இல்லையா?
எவடா சொன்னது பிரேக் இல்லன்னு?
நீ தானேயா சொன்ன?
நான் எப்படா பிரேக் இல்லன்னு சொன்னேன்?
டிரைவர் சொன்னையா பிரேக் இல்லன்னு?
யோ டிரைவர் முனிசாமி, பிரேக் இல்லன்னு சொன்னியா?
யோ, நான் எப்ப சொன்ன பிரேக் இல்லன்னு?
யோ அவன் தான் இல்லன்னு சொல்றானா?
யோ, மொத்தத்துல வண்டியில பிரேக் இல்லையா?
பிரேக் இருக்கியா?
இருந்தா பிரேக் போட சொல்லியா?
யோ பிரேக்க போடியா. ஆ பாத்தியா, பிரேக் இருக்கு.
ம் தள்ளு, நீ கொஞ்சம் தள்ளு. யோ பெருசு, வழி விடு.
என்னடா நடக்குதுங்க?
ஏ மாப்பிள, நிக்காத ஊர்ல வண்டி நிக்க வச்சிட்டோம்ல.
ஆ
கொட்டப்பட்டி ஆள்லாம் கொஞ்சம் விபரமான ஆளு. அதே நேரத்துல நாங்க விலங்கு பிடிச்சவங்க.
ஐயோ
எங்க கிட்டலாம் நீங்க வச்சுக்க கூடாது மாப்பிள. போடா போடா.
போறியா? அட பாவிகளா, கொட்டப்பட்டில குட்டு கத்திரிக்காய் மாதிரி இருந்துகிட்டு என்ன வேலை பார்த்துருக்குது சென பண்ணி. டேய், இனிமே எனக்கு இந்த வேலையை வேணாம்டா, கண்டக்டர் வேலையை வேணா ஒண்ணு வேணாம்டா. நான் நேரா என் ஊருக்கு போய் காடுகிற கம்மாயில ஒரு பத்து பண்ணி வாங்கி வச்சு பொழைச்சுக்கிறேன்டா.
என்னைய பார்த்து ஒளியிறியா? ம், வசமா மாட்டிக்கிட்ட. இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். இரு. ம். ஆ, ம். ஏன் ஏன் என்னைய பார்த்து ஒளிஞ்சு ஓடுற? உன்னை என்ன கடிச்சா திங்க போறேன்? மச்சான், என்னை காதலிக்க தானே சொல்றேன், கல்யாணம் பண்ணிக்கவா சொன்ன? ரெண்டு பேரும் காதலிப்போம், பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்க, பிடிக்கலனாலும் கல்யாணம் பண்ணிக்கணும்.
பிடிச்சாலும் கட்டிக்க மாட்டேன், பிடிக்கலனாலும் கட்டிக்க மாட்டேன். தொந்தரவு பண்ணா மொழிய விடு.
ம், சரி, நான் வழிய விடுறேன். ஆனா நான் ஒரு விடுகதை சொல்லுவேன், அதுக்கு நீ சரியா பதில் சொல்லிட்டேனா இன்னில இருந்து நான் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன்.
ம், சரி சொல்லு.
ஏற ஏற சுகமா இருக்கும், ஏறிடுச்சுன்னா எரிச்சலா இருக்கும், இறங்கிடுச்சுன்னா பயமா இருக்கும். ம், விடைய சொல்லியா?
ம்,
ம், சொல்லு.
யோசிச்சு சொல்றேன்.
இத பாரியா, விடைய மட்டும் சொல்லல.
பாலை ஊத்துனா யாரும் காசு கொடுக்குற எண்ணமே இல்லை.
மாமா, ஒரு சந்தேகம் மாமா.
என்னடா மாப்பிள? கேள்றா மாப்பிள.
ஒரு விடுகதைக்கு விட தெரியணும் மாமா.
அப்படின்னா விடுக்கத கேள்றா மாமா, புட்டு புட்டு வைக்கிறேன்.
ஏற ஏற சுகமா இருக்கும்,
ஆ ஆ
ஏறிடுச்சுன்னா எரிச்சலா இருக்கும்,
ஆ ஆ
இறங்கிருச்சுன்னா பயமா இருக்கும்.
ஆ ஐயோ, ரொம்ப சிக்கலான விடுகதையா இருக்குதே.
என்ன மாமா விட?
ம் ஆ மாப்பிள, இன்னைக்கு ஒரு நாள் விட்டுடு.
மாமா சொல்லுங்க மாமா. ஆ ஆ ம் ம்
ஆ, நாளைக்கு இதே நேரத்துக்கு வா, இந்த விடுகதைக்கு விளக்கமா விட சொல்றேன். இப்ப நீ போ.
ம் சரி மாமா.
ஏற ஏற சுகமா இருக்கும், ஏறிச்சுன்னா எரிச்சலா இருக்கும், இறங்கிச்சுன்னா பயமா இருக்கும்.
ம் மாமா,
ஐயோ, என்னடா மாப்பிள?
நாளைக்கு எப்படியாவது விடைய சொல்லிரு மாமா.
நீ கவலைப்படாத மாப்பிள, கண்டிப்பா நாளைக்கு சொல்லிடுறேன்.
என் வாழ்க்கையே உன் கையில தான் மாமா இருக்கு.
சரி, நீ கிளம்பி போ, போடா.
சரி மாமா, சரி.
ரொம்ப ஆபத்தான விடுகதையா சொல்லிட்டு போறானே. ஊருக்குள்ள யாருக்குன்னா கேட்டான்னு வச்சுக்கோ, குனிய வச்சு கும்மு கும்முன்னு கும்மிடுவாங்க. இது யாருக்குமே சொல்லக்கூடாது.
ஐயோ, ஏ அடுத்து யார்டா இப்ப என்ன பண்ண போறான்னு தெரியலையே. யாமல பொறுக்காச்ச பார்த்த மாதிரி பாக்க. உனக்கு என்னல வேணும்?
இந்த காசுக்கு எத்தனை போண்டா கொடுப்ப?
ஒரு போண்டா கொடுப்பேன்.
இந்த காசுக்கு எத்தனை போண்டா கொடுப்ப?
இதுக்கும் ஒரு போண்டா கொடுப்பேன்.
சின்ன காசுக்கும் ஒரு போண்டா, பெரிய காசுக்கும் ஒரு போண்டாவா? யார ஏமாத்துற?
அடிச்சாம்ல
லூஸ் அடிச்சா கேஸ் இல்ல.
நான் உங்கள்ட்ட கேட்டனா?
நாளைக்கும் வருவேன்.
என்னது நாளைக்குமா?
அது ஏமாண்டா? ஏமாண்டா? என்ன காரணம்? என் மகனை விட்டு கொடுக்க மாட்டேன்.
யார் அவங்க எப்படி கிடந்து அடிச்சுக்கிறாங்க? பாவம்
குடி போதில ஏதாவது அடிச்சுக்குவானுங்கண்ணே. நீங்க வாங்கினா போலாம்.
பாவம்டா.
வேண்டாண்ணே, சொன்னா கேளுண்ணே.
பாவம்டாங்கற. டேய்
அண்ணா வேண்டாண்ணே, அண்ணா வேண்டாண்ணே.
கிடந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படிடா பாத்துக்கிட்டு இருக்க முடியும்?
அண்ணா வில்லங்கத்தை விலைக்கு வாங்க போறேன், வேண்டாண்ணே. அண்ணா சொன்னா கேளுண்ணே.
ஐயோ என்ன பண்ற?
வேணாம் வேணாம்னு சொன்னா கேட்டேன். வயசான காலத்துல உன்னைய அடிக்க பார்த்தாங்க பாத்தியா?
ஏண்டா யார் அவங்க அடிச்சுக்கிறாங்க?
எங்க அப்பனை இன்னொருத்தனை அடிச்சுக்கிறாங்க.
கொப்பனு இன்னொருத்தனுமா? இதுல யாரும் அப்பன்?
அதுக்காக தான் அடிச்சுக்கிறாங்க.
அதுக்காக அடிச்சுக்கிறாங்களா? அப்ப யாரத்தான் அப்பேன்னு கூப்பிடுவ?
யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தான் அப்பன்.
யாரு ஜெயிக்கிறானா அவன் தான் உங்க அப்பனா? ஆத்தி, அப்ப உங்க ஆத்தா எங்க?
இன்னொரு அப்பனோட
இன்னொரு அப்பனோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளா?
அநியாயமா இருக்குது.
என்னவே முடியாது.
என்னவே முடியாதா? அப்ப இந்த ஊரு பூராமே உங்க ஒப்பனும் ஓத்தாலும் தானே? ஆத்தி ஓடியாந்துடுறா சாமி, நல்ல ஊர்ரா.
அப்புறம் என்ன நிச்சயதார்த்தம் தான்.
அப்புறம் செல்லாத்தா, நிச்சயத்துக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் பண்ணிருங்க. மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம்.
சரிங்கண்ணா.
அவனே ஏண்டி உரசிக்கு நிக்கிறான்? இங்கே வந்து உட்காரு. இவளை பாதுகாக்கிறதே எனக்கு நான் தான் இங்கே உட்காந்துருக்கல.
அண்ணி நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் என்ன அண்ணி, அப்புறம் வாயில நல்லா
அண்ணே நீ வேற அண்ணி வேறவா? ரெண்டும் ஒண்ணு தானே?
ஆ, ரெண்டும் ஒண்ணு. ஏய் முதல்ல தள்ளி உட்காரு, சேலையை பத்திக்கிட்டு படம் பாக்குற மாதிரி பாப்பாங்க. ஏப்பா இப்படி ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி? நல்ல நேரம் போறதுக்குள்ள பேச்சுவார்த்தை ஆரம்பிங்க.
என்னங்க எல்லாரும் கேக்குறாங்கல்ல, இப்படி அமைதியா இருந்தா எப்படி?
செல்லாத்த மகன் அழகுக்கு உங்க மக பொம்மியை கொடுக்க சம்மதமா?
அழகுக்கு என் மக பொம்மியை கொடுக்க எனக்கு பூரண சம்மதப்பா.
சரி, அப்புறம் என்ன மத்த விஷயங்களை பேசி முடிவு பண்ண வேண்டியதானே?
நான் வச்சிருக்கிறது ஒரே பொண்ணு, எனக்கிட்ட இருக்கிற எல்லாமே என் மக பொம்மிக்கு தான். நீங்களே ஒரு நல்ல நாளா பார்த்து முடிவு பண்ணுங்க.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு, அப்புறம் நான் தட்டை மாத்திக்க வேண்டியதானே?
வீரா, ஏமிச்சு தட்டை மாத்துப்பா.
தம்பி கொஞ்சம் பொறுப்பா. ஆயிரம் தான் வீரா செல்லாத்தாளுக்கு செல்ல புள்ளையா இருந்தாலும் பெத்த புள்ளையாயிருவானா? என்னதான் இருந்தாலும் நம்ம சாதி சனத்துக்குன்னு ஒரு வரமுறை இருக்குல்ல, அதை விட்டுற முடியுமா? தட்டை மாத்துறதுக்கு ஒரு குளம் கோத்திர வேணாம்.
ஏப்பா நல்ல காரியம் நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன பேச்சு பேசுற?
அம்மா எந்திரிமா, இந்த கல்யாணமே எனக்கு வேண்டாம்மா. டேய் வீரா வாடா போலாம்.
மாப்பிள கொஞ்சம் பொறுப்பா, ஏன் கோவப்படுற? எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
என் கல்யாணத்தை விட எங்க நட்பு தான் எனக்கு முக்கியம். வீராவை அவமானப்படுத்தி நடக்கிற எந்த நல்ல காரியத்தையும் என்னால ஏத்துக்க முடியாது.
இப்ப என்ன வீரா அனாதை நினைச்சு தானே தட்டை மாத்த வேண்டாம்னு சொன்ன? செல்லத்தாக்கா, என் தங்கச்சி செல்லிய உன் செல்ல மகன் வீராவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க எனக்கு பூரண சம்மதம். வர்ற முகூர்த்தத்திலே கல்யாணம். உனக்கு சம்மதமா?
எனக்கு சம்மதம். இப்ப மாத்திரா தட்டை.
ஏண்டி இப்படி திங்கிற சோத்தை தட்டி விடுற?
ஏண்டி கிழவி, நானே வயிற்றுச்சல்ல வந்திருக்கேன், வயிறு முட்டை நீ சோறு தின்னுட்டு இருக்கியா? எங்கடி உன் மாவன் சோத்து முட்டை? வாடா வா, நீ நினைச்ச மாதிரி எல்லாத்தையும் முடிச்சிட்டே இல்லடா, நீ நல்லாவே இருக்க மாட்டேடா. வாடி விளங்காத பைய பொண்டாட்டி, பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத ஊமை கொட்டை மாதிரி நிக்கிறியா?